இருக்கீங்க. பரதேசி பசங்களா, ஈனம் கெட்டவனுங்களா, எனக்கு வாயில அசிங்க அசிங்கமா வந்துடும் பார்த்தீங்க. ஏண்டா அறிவு கெட்டவனுங்களா, பாஷா என்னமோ பெரிய தியாகி மாதிரி அவனை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அவன் ஒரு தீவிரவாதிடா. அவன் என்ன தமிழ்நாட்டுக்காக தமிழ் மண்ணுக்காக வஉசி சிதம்பரம் மாதிரி செக்கு சுத்துனானா, இல்லை நம்ம வேலுநாச்சியார் மாதிரி வெள்ளைக்காரன் கூட எதிர்த்து போராடினானா, இல்லை பெரிய மருது சின்ன மருது மாதிரி வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினானா, புலித்தேவன் மாதிரி வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினானா, இல்லை வீரபாண்டி கட்டபொம்மன் மாதிரி தான் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினானா? பாஞ்சாலங்குறிச்சியில தமிழனுக்கும் வெள்ளைக்காரனுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கும் போது வெள்ளைக்காரன் ஆயுத கடங்களை நிறைய ஆயுதம் சேர்த்து வச்சிருந்திருக்கான். அந்த ஆயுதத்தை அழிக்கிறதுக்காண்டி மாவீரன் சுந்தரலிங்கம் என்ன பண்றாரு, தன் மனைவியை கூட்டிட்டு போய் தீப்பந்தத்தோடு உள்ள போய் அந்த ஆயுத கிடங்கையை அழிக்கிறாரு. அந்த ஆயுத கிடங்கை அழிக்கும் போது தன் மனைவியும் மாவீரன் சுந்தரலிங்கமும் அந்த ஆயுத கிடங்கிலே உயிர் மரித்து போறார்கள். அப்படி தமிழ் மண்ணுக்காக உயிர் தியாகம் பண்ணின எத்தனையோ வீரர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவர்களெல்லாம் நீ வந்து போற்றாம 1998ல அத்வானியை கொல்றதுக்காக 20 இடத்துல கோயம்புத்தூர்ல பாம்பு வைக்கிறாரு பாஷா. சில இடத்துல அணுகுண்டு வெடிச்சு கிட்டத்தட்ட 500 பேர் ஊனமுற்றவர் ஆகுறாங்க, 58 பேர் சாகுறாங்க. சரியா? 58 பேர் சாவுக்கு காரணமா இருந்த தீவிரவாதி அமைப்பு தலைவர் பாஷாவை போய் சீமான் அப்பாங்கிறாரு, தனியரசு அண்ணங்கிறாரு. என்னடா ஓட்டுக்காக எதை வேணாலும் திம்பீங்களாடா? உங்களை மாதிரி அரசியல் தலைவர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு போகும் அப்படிதான் சொல்லலாம். ஏன்னா யாரடா அவன் எதிர்த்து போராடுனா அவனை வந்து தியாகி மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. பரதேசி பசங்களா, ஈனம் கெட்டவனுங்களா, எனக்கு வாயில அசிங்க அசிங்கமா வந்துடும் பார்த்தீங்க. காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் நமக்கு 3Gயோ 2Gயோ தான் இருந்தது. அவ்வளோக்குள்ள கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மோடி வந்த அப்புறம் தான் 4G இப்போ 5G அது இதுன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்தியா வளர்ச்சிக்காக பாடுபடுற ஒரே ஒரு பிரதமர் யாருன்னா மோடி தான். எப்படி அமெரிக்காவுக்கு வந்து ட்ரம்ப்னு ஒரு அதிபர் இருக்கிறாரோ அதே மாதிரி இந்தியாவுக்கு நல்ல பிரதமர் யாருன்னா நம்ம மோடி ஐயா தான். மோடி ஐயா அடுத்த வாட்டி நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்கட்டும். ஜெயிச்ச பிறகு அது செய்யலை இது செய்யலைன்னு கேளு, நீ கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் அவர் ஜெயிக்காமலே ஒன்றும் செய்யலை, அது செய்யலை இது செய்யலைன்னு அவர் மேலே பழிய போடுறது தப்புன்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.